வணக்கம். எங்கள் வீட்டு நவராத்திரி கொலு எப்படிலாம் வச்சு செட் பண்ணியிருக்கேன் வாங்க பார்க்கலாம். நான் இந்த முறை வந்து வடக்கு நோக்கி வச்சுருக்கேன் எல்லா பொம்மைகளும். ஆனால் சாஸ்திரத்துக்கு எப்பயும் ஒரு ஒரு பொம்மையாவது கிழக்கு முகமாக பார்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே வந்து ராஜகம்பீரமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை நான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து நவராத்திரியின் நாயகிகளான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களையும் விநாயகரோட சேர்த்து வச்சு கிழக்கு முகமாக நோக்கி இதில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா பிள்ளையாரை வந்து நான் அமாவாசை அன்னைக்கு நல்லா நல்ல நேரம் பார்த்து அதையும் எடுத்துகிட்டு வந்து அழகாக இங்கே வச்சுட்டேன். அதுக்கடுத்து இதுவும் கலசமும் கலச ஸ்தாபனமும் அழகாக எடுத்து வச்சாச்சு. எனக்கு நல்ல ஒரு தாமரையும் கிடச்சிது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கடுத்து இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கேன், கலர்லாம் கொடுத்து. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேழ்வரகால நான் வந்து ஒரு 5 நாள் முன்னாடியே ஸ்வஸ்திக்கும் ஸ்டாரும் போட்டு முளைப்பாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இப்படிலாம் செய்யறதுனால அம்பாள் வந்து வரதா ஐதீகம் சொல்லுவாங்க. ஆனாலும் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது எப்போதும் போல் குத்து விளக்கு அலங்காரம், குத்து விளக்கு ஏற்றி கொஞ்ச நேரம் இது பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகண்ட தீபம் எப்பயுமே எரிஞ்சிட்டே இருக்கும், அது ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்த்திங்கனாக்கா வெண்பொங்கலும் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டலும் தாங்க பண்ணியிருக்கேன். தினமும் வந்து வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு தேங்காய் உடைக்கிற பழக்கம். மொதல் படிக்கட்டில் என்ன வச்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நான் 5 படிக்கட்டு தாங்க வச்சுருக்கேன். மொதல் படியில் விஷ்ணுவுடைய இது எல்லாமே வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெருமாளும் பத்மாவதி தாயாரும் இருக்காங்க. அதுக்கடுத்து அதே கிருஷ்ணா, இது நார்த்து ஸ்டைலில் இருக்கிற பொம்மையை நான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தவழும் கிருஷ்ணர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்காங்க. அதுக்கடுத்து இட்டோப கிருஷ்ணர், உலகளந்த பெருமாள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராமர், லக்ஷ்மணன், சீதா நல்லா அழகாக அவங்கள வந்து ஆஞ்சநேயர் கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறாரு. அதுக்கடுத்த படிக்கட்டில் வள்ளி தேவியானை முருகர் இருக்காங்க. சிவன், பார்வதி, பிள்ளையார், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன். அதுக்கடுத்து இது ஒரு கதைங்க. அகத்திய முனிவர் வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கமண்டலத்தில் இருக்கிற தண்ணீரை வந்து காக்கா வந்து அதை தள்ளி விட்டுரும். அந்த மாதிரி கதை ஒன்று தெரியும் இல்லைங்களா, அதுதான் இது. பிள்ளையார் வந்து காக்கா ரூபத்தில் வந்து தண்ணியை அந்த தள்ளி விட்டுறாரு. இதுதான்.
மூன்றாவது படிக்கட்டு பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்காங்க, அஷ்டலட்சுமியும் இருக்காங்க. அதுக்கடுத்து வராகி அம்மன், ராஜராஜேஸ்வரி அம்மன், காயத்ரி தேவி, காமதேனு அம்மன். இது ஊஞ்சலில் பிள்ளையாரும் இருக்காங்க. அதுக்கு அடுத்த படிக்கட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கக்கூடிய மிக அழகாக ஜொலிக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகளும் இதில் இருக்காங்க. இது வந்து சென்னையில் தான் வாங்கிட்டு வந்தது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அது அதுக்கும் தாமரை பூவோட எல்லாமே இருக்குது பாருங்கள். அதுலேயே பூவும் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக தங்க ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிட்டு 8 லக்ஷ்மிகளும் ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா பெருமாள் இருக்கார். 10 தசவதாரம், 10 அவதாரங்களாக தசாவதாரம் செட்டு இது. அதுக்கடுத்து மரப்பாச்சி பொம்மை. கண்டிப்பாக கொலு வைக்கும்போது மரப்பாச்சி பொம்மை வைப்பாங்க. இதெல்லாம் வந்து நார்த் சைடில் இருக்கக்கூடிய பொம்மைகள் இதெல்லாம். அதுக்கடுத்து கல்யாண செட்டும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்கெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் வரணும்னு வேண்டிக்குவாங்க. குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை வரணும்னு மெயினாக இது 2 ப்ராப்ளத்துக்கும் வேண்டிக்குவாங்க. மீதி எல்லாம் அவரவர் தேவைக்கேற்ப எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி வைப்பாங்க இந்த நாளில். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா செட்டியார் பொம்மை இருக்காங்க. செட்டியாரும் அவங்க ஒய்ஃபும் வந்து கடை வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு இது. வள்ளலார் இருக்கார், புத்தர், அதுக்கடுத்து மீரா கிருஷ்ணன், மீரா இருக்காங்க. இதுவும் ஒரு புத்தர். இது வந்து சாய்பாபா, ஷீரடி பாபா. இது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இந்த பக்கமும் ஒரு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அழகாக டான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்காங்க. இப்படி தாங்க என்னுடைய கொலுவை நான் அழகாக அலங்காரம் பண்ணி இப்படி வச்சுருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.